sukran kethu inaivu இருந்தால் என்னென்ன விஷயங்கள் நடக்கும்?
இந்த sukran kethu inaivu இருக்கிறதுல என்ன பெரிய பிளஸ்னா, மருத்துவ ஞானம் கொண்டவர்கள் உண்டான்னு கேட்டீங்கன்னா நிறைய இடங்கள்ல சரியாகும். சுக்கிரனுடைய கேது சேரும் பொழுது ரெண்டாம் இடம் ஜாதகத்துல பாதிச்சிருக்கான்னு. ஏன்னா ரெண்டாம் பாவம் பாதிச்சா பேச்சு, கண் பார்வை.
ஏழாம் பாவம் பாதிச்சா
இவங்களுக்கு இந்த சுக்கிரன் கேது பாதி வாழ்க்கைக்கு மேல முன்னேறவங்க நிறைய பேர்.
இப்போ ஒரு சிறு குழந்தைக்கு சுக்கிரன் கேது இருக்குன்னா, ஒரு 5 வயசு குழந்தைக்கு, ஒரு 10 வயசு குழந்தைக்கு சுக்கிரன் கேது காம்பினேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதோட தாக்கம் பெற்றோர்களுக்கு இருக்குமா?
ஆமாண்ணாச்சு. இப்ப சுக்கிரன் குரு இந்த கிரகங்கள் யாருக்கெல்லாம் அஃபெக்ட் ஆயிருக்கோ.
சுகமே சொல்லு அண்ணாச்சி.
அண்ணாச்சி வணக்கம். வணக்கம்,
sukran kethu inaivu இருந்தால் என்னென்ன விஷயங்கள் நடக்கும்?
ரொம்ப சந்தோஷம் அண்ணாச்சி. இப்ப கேதுன்னு ஒண்ணு நிறைய பயந்துடக்கூடாது அண்ணாச்சி.
எல்லாமே பயப்படுவாங்க.
ஆமா, ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அண்ணாச்சி, கேதுக்கு வந்து ஒரு பேர் என்னன்னா ஞானக்காரகன்னு பேர்.
ம்
அவனை ஞானின்னு சொல்லுவாங்க. கேது கிரக, கேதுவுடைய பிளானட் ஞானி, ஞானக்காரகன்னு அதுக்கு சில காரகத்துவங்களை வந்து நமக்கு முன்னோர்கள் வச்சிருக்காங்க. கேது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளை பிரிஞ்சிருக்கக்கூடியவங்க கேது. கேதுங்கிறது உங்களுக்கு வந்து ஞானம். இப்ப எதுல ஞானம் இருக்கோ அதுல தான் ஜெயிக்க முடியும்.
ம்
அப்ப கேது எந்த கிரகத்தோடு சேர்ந்தாலும் அது ஞானத்தை வளர்த்துக்கணும். அந்த ஞானம் இயற்கையாவே இருக்கும், அதை தேடித்தான் போவாங்க.
ம்
அப்படித்தான் நம்ம சொல்றோம்.
சூப்பர். ம்
சரியா சொல்றது? அப்ப அதுல எந்த மாதிரி விஷயங்களை நம்ம மைனஸ், எந்த மாதிரி விஷயங்கள் பிளஸ், எதை வந்து நம்ம ஏத்துக்கிறோம், எதை வந்து நம்ம அதை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி போய்க்கிறது தான் jothidam.
பிளஸ், ம்
சரியா?
ம்
அப்ப சுக்கிரனோட கேது வரும் பொழுது, சுக்கிரன் வந்து கேது நட்சத்திரத்துல இருந்தாலும், எது அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்தாலும், சுக்கிரன் பக்கத்துல கேது இருந்தாலும், சுக்கிரன் கேது அந்த மாதிரி ஒரு தொடர்பு இருந்துச்சுன்னா நீங்க இதை வந்து இந்த விஷயங்களை நீங்க உங்க ஜாதகத்துல அப்ளை பண்ணி பார்த்துக்கலாம்.
மூலம். ம் உடனே உறவுகள் கேட்பாங்க, சுக்கிரன் இப்போ கேதுவை பார்த்துச்சுன்னா அப்படின்னா இங்கே ராகு இருக்கும், அதனால அது கம்பைன் வராதுன்னு சொல்லிடுவாங்க.
அது வேண்டியதில்லை.
ஆ
சுக்கிரன் கேது கூட இருக்கணும்.
ம் இல்லை சுக்கிரன் நட்சத்திரத்தில் கேது இருக்கணும்.
ஆமா, சுக்கிரன் போய் எங்க உட்காந்துருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அஸ்வினியில இருக்காரா, அப்பொழுது மகம் நட்சத்திரத்துல இருக்காரா, மூல நட்சத்திரத்துல இருக்காரா அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம் இப்போ கேது வந்து பரணி பூராடத்தில் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க.
நம்ம அதுவும் நீங்க 50% ஒத்து வரும்.
ஓகே.
இப்போ கேது வந்து பரணியில இருக்கு, பூரத்துல போராட்டம் இருந்தாலும் கூட இது ஒத்து வரும்.
ம் ஓகே.
ஆமா, அது 50% வரத்தான் செய்யும். அப்ப இந்த மாதிரி இருக்கா, இது எடுத்துக்கணும். இதோட என்ன செய்யணும்னா அந்த சில பாவகங்களையும் அதை தொட்டுக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்
அப்ப இதை மட்டும் பார்த்துட்டு அந்த பாவகங்களை பார்க்க முடியல, எங்களுக்கு அதுல ஒரு கன்ஃபியூஸ் இருக்குன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு ஆஸ்தான ஜோசியர் இருக்கும், அவங்கவுங்களுக்குன்னு பக்கத்துல ஜோசியர் இருக்கும், அவங்ககிட்ட ஆலோசனை வாங்கி தெளிவுபடுத்திக்கலாம்.
ம் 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 ம்
அதுவும் ஒரு இது இருக்கும். ஓரளவுக்கு நம்ம பேசக்கூடியது உங்க நீங்களே வீட்டில் உட்காந்து பார்த்துக்கலாம்.
ஆமாம், பொதுப்படையான விஷயங்களை நம்ம சொல்கிறோம்.
ஆமா, அது அவங்களே பார்த்துக்கலாம்.
ஆ அதுக்கப்புறம் பார்வை இருக்கு, வேற கிரகத்தோட தாக்கம் இருக்கு, அதெல்லாம் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
அது அது வந்து பார்த்துக்கலாம். இப்போ இருக்கு. இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா பிளானட்லேயே அதிகமான ஒரு வருஷங்களை கொண்டவர் சுக்கிரன் தான்.
ம்
சுக்கராச்சாரியார் அப்படின்னு சொல்லி அதுக்கு சொல்லப்படும். இந்த sukran kethu inaivu இருக்கிறதுல என்ன பெரிய பிளஸ்னா, மருத்துவ ஞானம் கொண்டவர்கள் உண்டான்னு கேட்டீங்கன்னா நிறைய இடங்கள்ல சரியா வருது.
ம்.
இந்த கேது சுக்கிரன் காம்பினேஷன், sukran Ketu combination வந்து மருத்துவம் சம்பந்தப்பட்டவங்களுக்கு போறான் பாருங்க, அதுல நிறைய பேருக்கு அது வரும்.
ம். ம். ம்.
புரியுதா இல்லையா? அப்ப மருத்துவ ஞானம் தான் அங்க என்ன செய்யுது இருக்கு. சுக்கிரன் கேது நல்லா பார்த்துக்கணும். அப்ப சுக்கிரன்னா உறவுல யாரை சொல்லுதாங்க?
அத்தை.
அத்தை.
ம்.
இப்ப இந்த அத்தைங்கிற உறவுகள்ல இவங்களுக்கு ஒரு சிறு பிரிவினை வரும்.
ம்.
ஒரு ஆள் சொல்லி எனக்கு அத்தை இருந்தாங்க சின்ன பிள்ளையிலே இல்லை, எனக்கு அத்தையே இல்லை. அத்தைன்னு சொல்றேன், நான் யாரையும் அத்தைன்னு கூப்பிட்டாலே அந்த அவங்க எங்களுக்கு விரோதமாயிடுறாங்க. அத்தை இருக்கிறவங்களுக்கு நம்ம சொல்றது ஓகே, இல்லைன்னா சார் நாங்கள் அத்தைன்னு சொன்னாலே வரும்.
ம்.
என் நண்பர் ஒரு ஆள் சொல்லுவார், நான் யாரையும் அக்கான்னே சொல்லிடுவேன், அத்தைன்னு உறவு சொல்லியிருந்தா கூட அது வந்து நமக்கு செட் ஆக மாட்டேங்குது, நான் பகையாயிருது அப்படின்னு சொல்றதும் உண்டு. அப்ப இதுதான் நம்ம வந்து அந்த மதிநுட்பத்தோட போய்க்கிறதுக்கு அதுதான். அப்ப அத்தை உறவுகள்லையும் உங்களுக்கு சில விரிசல். எங்க அத்தை ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, கொஞ்ச நாள் பேச்சுவார்த்தை இல்லாம இருந்தாங்க, அவங்க நல்லா இருந்து டவுன் ஆயிட்டாங்க. ஆனா ஆன்மீகத்துல நல்ல நாட்டம் உண்டு. ஏன் ஆன்மீகத்துல நாட்டம் வருது?
ம்.
கேது ஆன்மீகத்துக்கு, புரியுதா?
கேது. ம்.
எதையும் விரக்தியான ஒரு நிலை ஏற்படுத்துறது கேது. எல்லாம் இறைவன் செயல் அப்படின்ட்டா கேது. அப்ப அவங்க அந்த பேராசை இல்லாதவங்க, அவங்க வாழ்க்கையில வந்து விரக்தி வெறுப்பு செஞ்சவங்க, இப்படி வந்து சொல்லக்கூடிய காலகட்டங்கள்லாம் அதில் என்ன செஞ்சிடும், வந்துடும். சரியா சொல்றேன்?
இது நம்பர் 1 பாயிண்ட். நோட் பண்ணிக்கங்க.
நம்பர் 1 பாயிண்ட். ஆமா
அத்தைக்கு சில சங்கடங்கள் வரும்.
வரும்.
ம்.
அத்தைங்கிற உறவுகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கும். அப்படி இல்லைன்னா எங்க அத்தை உறவுங்களுக்கு நல்லா தான் இருக்கு, ஆனா பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு குழந்தைகளாலேயோ கணவராலேயோ தொந்தரவு இருக்கும். அந்த அத்தைங்கிற உறவை இல்லைன்னா அவங்களுடைய வாழ்க்கை தரம் இவங்களுக்கு ஒரு கசப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுதான் அந்த இதுல இருக்கும். ஆனா அவங்களுக்கு ஆன்மீகம், ஞானம், புரியுதா இல்லையா? இதுல ஞானமா இருக்குது, பக்தி, விரதம், தவம், இதுலெல்லாம் அவங்க வந்து நல்லா நாட்டமா இருக்கும்.
நாட்டமா இருக்கும். ம்.
இது அந்த சுக்கிரன் கேதுக்கு அந்த உறவுகளுக்கு சொல்றேன். இதுதான்.
புரியுது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஜாதகத்துல வந்து சுக்கிரன் அப்படின்னா ஒரு ஆண் ஜாதகத்துல அது வந்து மனைவியை குறிக்கக்கூடியது.
ம்.
வரக்கூடிய அத்தைக்கு எப்படி சொல்லுமோ அது மாதிரி மனைவி ஸ்தானத்தை குறிக்கிறது. அப்ப அந்த சுக்கிரன் கேதோடு சேரும் பொழுது சுக்கிரன் 20 வருஷம், கேது எத்தனை வருஷம்?
ம்.
7 வருஷம்.
7 வருஷம்.
அப்ப 20 + 7 27.
27.
27 வயதுக்கு மேல் திருமணம்.
ம்.
27க்குள்ள திருமணம் நடந்தா அதுல கொஞ்சம் கவனமா இருங்க.
ம்.
சில தடைகள்,
காதல் திருமணம் கூட இருக்குமா மச்சி?
அதான் சில தடைகள்.
ஆ.
காதல் திருமணம் வரும், சொந்தத்துல வரும், அல்லது மனசுக்கு பிடிச்சி கொஞ்சம் கட்டாயிருச்சு, யாரும் சம்மதிக்கல, நான் என்ன சொல்லுவேன்னா, 27 வயசுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னாலே நீங்க விரும்பினதா, உறவுலையா, பேசிக்கிட்டதா, அறிமுகமானதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பேன்.
பொதுவா அறிமுகமானதானே ரெண்டு விஷயம் வச்சிருப்பீங்க.
ஆமா,
ஒண்ணு லவ் marriage ஆ இருக்கும், இல்லாட்டி உறவா இருக்கும்.
அறிமுகம்னு ஆனதுன்னா அது கௌரவமா கேட்கறது.
ம்.
கௌரவமா கேட்கறது. அறிமுகம்னா லவ் பண்றவங்களுக்கும் திருமணத்துக்கு முன்ன கூடி தெரிஞ்சவங்க தான், உறவுல இருந்தாலும் தெரிஞ்சவங்க. அறிமுகமானதுங்க கௌரவமா இருக்கும் அப்படின்னு. ஆமா சார், நாங்க அறிமுகமான ஒரு கலத்தரம் தான் சார், அல்லது சொந்தம் தான் சார். 27க்கு முன்னாடி அது தடைப்பட்டு தான் தடையை கொடுக்கும். சரியா சொல்றது.
ம்.
சுக்கிரன்னா மனைவி, கேதுங்கிறது வந்து வந்து ஒரு தனிமை கிரகம்னு உறவுகளை பிரிஞ்சிருக்காரு. கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க சைடோ அவங்க சைடோ உறவுகள் கொஞ்சம் ரிலேஷன்ஸ் கட்டாச்சு. புரியுதா? இல்லை சார், எங்களுக்கு வந்து எனக்கு வருமான விஷயமா நான் ஃபேமிலி ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம் போயிட்டேன், ஏதோ ஒரு வகையில் அங்கே ஒரு சின்ன ஒரு இதை கொடுக்கும். இது சுக்கிரன் கேது.
ம். ம்.
சரியா? ஆனா ஜாதகருக்கு சுக்கிரன்கிற ஞானத்தை இந்த கேது அள்ளி கொடுப்பார்.
ம்.
ஒரு மருத்துவ குறிப்பு எடுத்து படிக்காரு, கடகடன் மைண்ட்ல ஏறிடும்.
ம்.
சிலர் மருத்துவம் படிப்பாங்க, சிலர் வந்து ஒரு பாதி வயசுக்கு மேலே அக்குப்ரெஷர் படிப்பாங்க, நாட்டு மருந்து, சித்தான்னு எத்தனை இருக்கு. அந்த ஞானம் இவங்களுக்கு வந்து இருக்கும். ஏதாவது ஒன்று உடம்பு சரியில்லை அப்படின்னா இந்தந்த மருந்து சேர்த்து கொடுங்கன்னு சொல்லி அந்த நாலேஜ் இருக்கும். சுக்கிரன்கிற அந்த சாஸ்திரம், என்னது சாஸ்திரத்திலேயோ மருத்துவத்திலேயோ ஒரு ஞானம் வந்து இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும்.
சாஸ்திரம், ம்.
இவங்க அந்த புக்கை தொட்டு ஒரு தடவை ரீடிங் பண்ணா மைண்ட்ல உட்காந்து ஏற்கனவே ஸ்டோரேஜ் இருக்குல்ல, டக்குன்னு பிடிச்சிக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி சுக்கிரன்னா யாரு? பட்டு, ஜவுளி, பட்டு. சுக்கிரன்னா அது வாகனக்காரகன். இந்த துறையில நான் வேலை செய்கிறேன், இந்த துறையில எனக்கு அறிவு அதிகம். சிலர்லாம் பாருங்க, இந்த வாகனத்தில் கிலோமீட்டர் கொடுக்கும், இந்த வாகனம் இப்படி இருக்கும், இந்த வாகனத்து நாலேஜ் எல்லாம் தெரியும். கார் கம்பெனி சம்மந்தப்பட்ட அந்த நாலேஜ், ஞானம், சுக்கிரனுடைய ஞானம், கலைத்துறை, அதில் ஞானம். சுக்கிரன் வந்து பொருளாதார கிரகம், ஃபைனான்ஸ் கிரகம், பொருளாதாரத்துக்கான கிரகம் வந்து சுக்கிரன் தான். அப்போ பொருளாதாரத்துலையும் இவங்களுக்கு வந்து பேங்க்ல வேலை செய்கிறேன், ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட வருமானம் இருக்கு. சுக்கிரன் அழகு பொருள், பியூட்டிஷியன், அழகுபடுத்தக்கூடியதெல்லாம். இந்த சுக்கிரனுடைய காரத்துவத்துல இவங்களுக்கு ஞானம் அதிகம்,
ம். ம்.
ஞானக்காரகன். புரியுதா? சுக்கிரன்னா பெண்ணு, சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா பணம். இதுல வாழ்க்கையில ஒரு பாடம் படிப்பாங்க.
பாடம் படிப்பாங்கன்னா அது எப்படி?
பெண் நண்பர்களால ஒரு மன கஷ்டம், அல்லது திருமண விஷயத்துல மனைவியால ஒரு மன கஷ்டம், பொருளாதாரத்துல வந்து நல்லா இருந்தேன் ஏமாந்துட்டேன் சார், பணம் நிறைய வந்துச்சு, நான் அதை வந்து பக்குவப்படுத்த தெரியல, நான் எத்தனையோ பேருக்கு கொடுத்தேன், எனக்கு யாரும் உதவி செய்ய ஆள் இல்லை, பணத்தை பத்தி அருமை தெரிஞ்சு நான் மேலே வந்தேன்.
ஒரு துரோகமோ மன கஷ்டம். ம். ம்.
ரைட்டா சொல்றது? இப்போ எனக்கு சுக்கிரனுக்கு எது இருக்கு, நான் ஃபைனான்ஸ் படிக்கிட்டேன்னா படின்றுவேன்.
ம்.
ஏன்னா படிச்ச அந்த ஞானம், மருத்துவ படிக்கிட்டான் படி, ஞானகாரகன் எந்த கிரகத்தோட சேருதோ அது சம்பந்தமான ஞானம் அந்த ஜாதகருக்கு இயற்கையாகவே இருக்கும்.
ம். ம்.
அதுலதான் ஒரு பாடம் படிச்சு அவன் பெரிய ஆள் ஆவார்.
ம்.
புரியுதா சொல்றது?
புரியுது, புரியுது.
அதுலதான் பாடம் படிச்சு பெரிய ஆளா வரும். யார் ஒருத்தர் ஒரு ஒரு பாதிப்பை சந்திக்காம வந்தே தீர்வேன், நான் வாழ்க்கையில் எனக்கு ஒரு லட்சியம் எதுல வந்துச்சு, இந்த மாதிரி ஒரு கஷ்டப்பட்டேன் அதுலதான் வந்துச்சுன்னு தானே சொல்றாங்க.
ம்.
சரியா? நான் என்னோட நண்பர் ஒரு ஆள் சொல்லுவார், நான் வாகனம் கேட்டேன், டூ வீலர் வந்து கேட்டேன், 2 நாள் எனக்கு கொடுத்தாரு, 3வது நாள் எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு கொடுக்கல. நம்ம சொந்தமாக ஒரு வண்டி நம்ம ஒரு முன்னாடியே வாங்கணும்னு எனக்கு ஒரு வைராக்கியம் வந்து வாங்கினேன். அந்த ஞானத்தை கொடுக்குறது.
ஒரு அவமானத்தின் மூலியமா ஒரு வருமானத்தை கொடுக்குறது, வெகுமானத்தை கொடுக்கறது.
எதுல நம்ம பாதிக்கிறோமோ அதை மீண்டும் நம்ம உயர வரணும்னா அந்த கேதுவோட ஞானம் தான்.
ம். ம்.
அதனால அவன் ஞானக்காரகன் தான்.
ம்.
சரியா சொல்றது?
புரியுது அண்ணாச்சி.
கேது நல்லது ஞானக்காரகன். அப்ப சுக்கிரனுடைய கேது சேரும் பொழுது 2ஆம் இடம் ஜாதகத்துல பாதிச்சிருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
ஏன்னா காலப்புருஷ தத்துவத்துல அவன் 2 கூடியவன். 2ஆம் இடம் பாதிச்சிருக்கான்னு பார்க்கணும். பாதிச்சிருந்தா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில கவனமா இரு, யார்ட்டையும் பேசும்போது கவனமா, வார்த்தையை விட்டுறாத, சேலஞ்ச் பண்ணி பேசிடாத, சில நேரம் வாக்குறுதி காப்பாற்ற முடியாது, அதுல கொஞ்சம் கவனமா இருக்கு.
ம். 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 ம்.
7ஆம் இடம் கெட்டு போயிருக்கு, சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கு, எந்த லக்கணமா இருக்கட்டும் 7ஆம் இடம் அவனுக்கு பாதிச்சிருக்கு அப்படின்னா பொது வாழ்க்கையில ஈடுபடுறது, இந்த கூட்டாளி, பெண் நட்புகள், யாராவது பெண்களோட சண்டை ஓட்டக்கூடாது, மனைவியோட சண்டை ஓட்டக்கூடாது. ஏன்னா இந்த சுக்கிரன் கேது மனைவி குடும்பத்திலும் வழக்கு இருக்கும், அல்லது மனைவியோடு வழக்கு இருக்கும், அத்தை குடும்பத்திலும் வழக்கு இருக்கும், அத்தையோடு வழக்கு இருக்கும்.
ம். ம். அல்லது அத்தையோடு வளர்க்குறது. <laughs>
அப்ப இதை இந்த பாவகத்தை பார்த்துக்கணும்.
ம்.
ஆமா சார், எங்க வீட்டம்மா ஃபேமிலியில ஒரே வழக்கு இருந்து அவங்க நல்லா அடைஞ்சாங்க, அப்புறம் அங்க போயிடும். அங்க இல்லை 7ஆம் பாவம் இருக்குன்னா ஆமா சார் எனக்கு அவங்களுக்கும் இதுல கவனமா இருக்கும்.
ம்.
இந்த 7ஆம் இடம் பாதிக்கிற போது இவங்களுக்கு இந்த சுக்கிரனோட கேது சேரும் பொழுது யூரின் இன்ஃபெக்ஷன், யூரின் சம்பந்தப்பட்ட சில சில மருத்துவங்கள்லாம் வரும்.
ம்.
சரியா? ஆனா இவங்களுக்கு பொதுவா பெண் தெய்வத்துடைய ஆசீர்வாதம் உண்டு.
இப்ப முகமில்லாத தெய்வம் இந்த வாராகி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்டா?
உருவம் இல்லாம கும்பிடுறது, அதாவது உருவம் இல்லாமங்கிறத விட என்ன அப்படின்னா போட்டோவில் வச்சு கும்பிடுறாங்கல்ல, அது கூட இவங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம். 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 ம்.
நான் கோயிலில் போய் சிலையை பார்க்கல, அது போட்டோவை வச்சுக்கிட்டா உங்களுக்கு ராகு கேது ஜெராக்ஸ், உங்களுக்கு அதுவும் படம் பிடிக்கிறது, புரியுதா?
ம்.
அங்கே ஜெராக்ஸ்லேயும் லைட் அடிச்சு ஒன்று தான் வெளியே வரும், அது ஒரு நகல்.
ம்.
அப்போ சாமியோடைய இதை போட்டாவை வச்சு கும்பிட்டுக்கலாம், செல்போனில் வச்சு கும்பிட்டுக்கலாம்.
ம்.
இவங்களுக்கு பெண் தெய்வத்துடையது, அதே மாதிரி விநாயகருடைய அருளெல்லாம் இவங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம். ம். ம்.
ரைட்டா? இதெல்லாம் வந்து இவங்களுக்கு என்ன செய்யணும்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சுக்கிரன் கேது.
ம்.
அப்ப எந்த பாவகம் பாதிச்சிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும்.
ம். ஆனா முக்கியமா பார்த்துக்க வேண்டியது 2ஆம் பாவம் பாதிக்கக்கூடாது, 7ஆம் பாவம் பாதிக்கக்கூடாது.
ஆமா, 2ஆம் பாவகம் பாதிச்சா பேச்சு, கண் பார்வை,
7ஆம் பாவம் பாதிச்சா குடும்பத்தில் சிக்கல், நண்பர்களுடன் சிக்கல், கூட்டாளிகளுடன் சிக்கல் வந்துடும்.
பொது வாழ்க்கையில பப்ளிக்லையும் கவனமா இருக்கும்.
ம்.
பொதுவில் போய் பேசும்போது யாரையும் புண்படுத்தாம பேசணும்,
ம். வார்த்தைகளை கரெக்டா பிரயோகிக்கணும்.
வார்த்தையில கரெக்டாக உபயோகிக்கணும், எல்லாரையும் அரவணைச்சு பேசுறதுக்கு கத்துக்கணும்.
ம்.
ஆனா இதுல எல்லாம் பாடம் கொடுத்து தான் அவங்கள ஞானத்தை ஏற்படும்.
ம்.
இவங்களுக்கு இந்த சுக்கிரன் கேது பாதி வாழ்க்கைக்கு மேல முன்னேறினவங்க நிறைய பேர். பாதி வாழ்க்கைன்னா என்ன, 45க்கு மேல நல்லா இருந்தேன் ஆண்களுக்கு, பெண்களுக்கு 40க்கு மேல நல்லா இருந்தேன்.
ம். ஆண்களுக்கு, பெண்களுக்கு. ம்.
இது வந்து யாரை கேட்டாலும் இருக்கும்.
பொதுவா உறவுகள் நிறைய கேள்வி கேட்க நினைச்சு, நீங்க ஆண்களுக்கே சொல்றீங்க, பெண்களுக்கு சொல்ல மாட்டீங்கன்றாங்க. இது பெண்களுக்கும் சேர்த்து தானே பொருந்தும்.
ஆமா, அதுக்கும் சேர்த்து தான் பொருந்தும். இப்ப அது சில விஷயங்களை எடுத்து மாத்தின்னு சொல்றேன்.
ம்.
இப்ப அந்த சுக்கிரன் வந்து நாடி விதிப்படி பெண்ணை சொல்லும்.
ம்.
அப்ப ஒரு பெண் ஜாதகத்துல சுக்கிரன் கேதுன்னா ஞானமுள்ள பெண், தவம் இருக்கும், பக்தி விரதம் இருக்கும், ஆன்மீக நாட்டம் ரொம்ப இருக்கும்.
பெண். ம். ம். ம்.
புரியுதா இல்லையா?
ம்.
இப்ப நாங்க என்ன சொல்லுவோம்னா, ஆண் ஜாதகத்திலே சுக்கிரன் கேது இருந்தா மனைவியின் ஆலோசனையை கேட்டுக்கோங்க.
ம்.
அவங்க சொல்ற வழிமுறைகள் நல்லா இருக்கும். உனக்கு வரக்கூடிய மனைவி சொல்ற வழிமுறைகள் நல்லா இருக்கும்.
ம். ம்.
இன்னைக்கு உபதேசம் பண்ணும் போது தானே பகை வருது.
நிச்சயம்.
சிலர் ஏத்துக்கிடுவாங்க, சிலர் எந்நேரமா அட்வைஸ் பண்றீங்களேம்பாங்க. உபதேசத்தை ஏத்துக்கிறதுக்கு ஒரு பக்குவம் வேணும். சரியா? கேது வந்து புகழ்ச்சியை விரும்பாது, கரெக்டா இருக்கும்னு நினைக்கும். ரைட்டா? போதுங்கிற நினப்பு அந்த கேதுக்கு உண்டு.
ம். எதுக்கு இப்படி அலைஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, நம்மளுக்கு போதும் இது அப்படின்னு.
நான் சுக்கிரன் கேதுக்கு என்ன சொல்லுவோம்னா, யாருக்கு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானங்கள் செய்யுங்க.
ம்.
எப்படி?
ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம்.
பெண் ஜாதகத்துல சுக்கிரன் கேது இருந்தால் அந்த கோலம் போடுறது, அந்த பின்னுறது, அந்த ஆர்ட் பண்றது, அதுல எல்லாம் அவங்க ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க.
ஆ. ஆ.
ஆண் ஜாதகத்துல இருந்தா கல்யாணத்துக்கு அப்புறம் மனைவிக்கு அந்த சிந்தனை வரும்.
ம். ம். ம்.
நான் சொல்ல புரியுதா?
புரியுது, புரியுது.
மனைவிக்கு அந்த சிந்தனை வந்து இப்படித்தான் நீங்க அந்த சுக்கிரன் கேதுக்கு சொல்லணும்.
சூப்பர் சூப்பர்.
ஆமா, அந்த பாவகங்களையும் பார்த்துக்கிட்டு கிரகங்களையும் பார்த்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் பலனை வந்து கொஞ்சம் நம்மளே அதை கெஸ் பண்ண முடியும்.
ம். இப்போ ஒரு சிறு குழந்தைக்கு சுக்கிரன் கேது இருக்குன்னு ஒரு 5 வயசு குழந்தைக்கு, ஒரு 10 வயசு குழந்தைக்கு சுக்கிரன் கேது காம்பினேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதோட தாக்கம் பெற்றோர்களுக்கு இருக்குமா?
ஆமாண்ணாச்சி, இப்போ சிறு எப்படின்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரனோட கேது அப்படின்னு ஒன்று சேரும் பொழுது பொருளாதார கிரகத்தோட கேது சேரும்.
ம்.
சிறு வயசுல இருக்கும்போது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தந்தைக்கு பொருளாதாரத்துல ஒரு நெருக்கடி வந்துச்சா அப்படின்னு நம்ம கேட்கலாம்.
ம். ம்.
ஆமாம் சார், நான் வந்துச்சு சார். அது வந்து 7 வயசுக்குள்ள அல்லது 20 வயசுக்குள்ள
ம்.
அப்படி வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா சரியா இருக்கும்.
ம்.
இந்த சுக்கிரன் ஆமாம், 7 வருஷத்துக்குள்ள பொருளாதாரம், அது 27 வருஷத்துக்குள்ள ஃபைனான்ஸ் ரீதியாக நெருக்கடி வந்து ஊர் மாற்றம் இடமாற்றம் செஞ்சாராம்.
7ங்கிறது கேது, 20ங்கிறது சுக்கிரன். வருஷத்தை சொல்றீங்க. ம்.
இந்த சுக்கிரனோட என்னைக்கு வந்து பாவிகள் சேர்ந்தாலும் தந்தைக்கு மருத்துவ செலவு இருக்கும்.
ம்.
சுக்கிரனோட பாவி சேர்ந்தா தந்தைக்கு ஒரு மருத்துவ செலவு இருந்துச்சா, அவர் இப்போ மருத்துவ செலவுனா எல்லாத்துக்கும் இருக்கும், இவங்களுக்கு பெருசாக இருக்கும், சர்ஜரி அளவு பெருசாக இருக்கும்.
ம். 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 ம்.
இதெல்லாம் சொன்னீங்கனாலே சரியா இருக்கும்.
ம். ம். ம்.
ரைட்டாக இருக்கு. அது சிறு பிள்ளையில தந்தைக்கு இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் தந்தை வந்து பெரிய மேன்மை அடைஞ்சாரா, ஆமாம் அப்படின்னு சொன்னால் அதுவும் சரியா இருக்கும்.
ம். ம்.
அதெல்லாம் இதில் வந்து எதுவுமே மாறாது.
Super super.
அதுக்கப்புறம் நல்ல மேன்மை அடைஞ்சு நல்ல உயரத்துக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் வராது.
சூப்பர்.
கேது ஞானத்தை கொடுப்பவன்.
ம்.
இப்போ வந்து பாருங்க, டெக்ஸ்டைலில் வேலை செய்வாங்க. அவங்க வேலை செய்கிறத பார்த்தா ரசிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
இந்த கார்மெண்ட்ஸில் வேலை செய்கிறது, தையல், டெக்ஸ்டைலில் வேலை செய்கிறவங்க, அதை பார்த்தாலே ஒரு நீங்கள் அது அவ்வளோ நுணுக்கமாக இருக்கும். இந்த ஓவியம் அங்கெல்லாம் பாருங்க, சுக்கிரன் கேது காமிச்சு.
ம். ம்.
அந்த அவங்க செய்யறது கலையா இருக்கும். சரியா? சினிப்பில்ல உள்ளவங்களுக்கும் அந்த சுக்கிரன் கேது இருக்கும்.
இருக்குமா அண்ணாச்சி?
சுக்கிரனுக்கான காரகத்துவங்கள்ல கேது சேரும் பொழுது அப்ப இத்தனை விஷயங்களை ஒரு ஆளுக்கு எப்படி பிரிக்கிறது?
ம்.
ஒரு ஆளுக்கு எப்படி 15 சொல்றதுன்னா அந்த பாவகத்தை நினைச்சேன்னு சொல்லணும். அஞ்சாம் பாவம் நல்லா இருக்கு, சுக்கிரன் கேது சேர்ந்துருக்கு, கலைத்துறை
ம்.
மருத்துவம் போங்க. ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கு, சுக்கிரன் கேதுக்கு பைனான்ஸ் சம்பந்தப்பட்ட துறையில போங்க. அதுல ஒரு அனுபவம் வரும், ஆனா அது உங்களை உயர்த்தும்.
ம். இப்போ மூணாம் பாவத்தில் இருக்குன்னா
மூணாம் பாவத்துல வந்து இருக்கு, அப்ப இங்க சுக்கிரன் கேது சேர்ந்துருக்கு. மூணாம் பாவங்கிறது என்னது? தையல், டெக்ஸ்டைல், தைக்கிறது, கைவினை சம்பந்தப்பட்டது.
ம். ம்.
இப்படி நாலாம் பாவத்துல இருக்கு வாகனம் சம்பந்தப்பட்டது,
ம். வாகனம் சம்மந்தப்பட்ட அதுல நிறைய நாலேஜ் இருக்கும் உங்களுக்கு.
அதுல நாலேஜ் இருக்கும், அது சம்பந்தப்பட்ட படிப்பு இருக்கும்.
இல்ல செகண்ட்ஸ்ல வச்சு இப்போ எவ்வளோ பேர் கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க.
ஆமா, ஆனாச்சி ஒரு ஆள், ஒரு சுக்கிரன் கேது ஒரு ஆள் அந்த டெக்கரேட் பண்றது இருக்காரு, இன்டீரியர் டெக்கரேஷன், அவர் சுக்கிரன் கேது நல்லா பண்றாரு.
இன்டீரியர் டெக்கரேஷன். ம்.
ஆரம்பத்துல நான் வந்து அதுல ரொம்ப சிரமப்பட்டேன், நான் வந்து அதுல இதானே சாதாரணமா இருந்து மேலே வந்தேன் அப்படின்னு சொல்றவங்களாம் நிறைய இருக்கும்.
ம்.
சுக்கிரனோட கேது இருந்தா 7ல ராகு இருக்கும்.
ம்.
ஆரம்பத்துல இந்த பாடத்தை கொடுத்து அது மறுபடியும் பூஸ்டப் பண்ணி விடும்.
ம். ம். ம்.
ஆனா அவங்க செய்யற வேலை, நான் அப்படி வேலை செய்யறேன், எனக்கு எதிர்பார்த்த பலன் இல்லைம்பாங்க. ஆனா அதுக்கு வந்தே தீரும்,
ம். இப்போ கூட சில ஒருவர் கமெண்ட் போடுவாங்க, நீங்க இவ்வளவு சொல்றீங்க எனக்கு சுக்கிரன் கேது இருக்கு, இணைவு இருக்கு, ஆனா ஒண்ணுமே நடக்கலம்பாங்க. பொறுங்க, பொறுத்துருங்க.
வந்தே தீரும்.
ஆ.
நம்ம சொல்றது வந்து வாழ்க்கையில கொடுத்தே தீரும்.
ம்.
நம்ம என்னுடைய ஒரு மூளை மெயினான இது என்னன்னா, எல்லாருக்கும் நல்ல ஒரு யோகமும் நல்ல காலமும் உண்டு.
ம்.
அது இல்லாத ஜாதகம் வந்து ரொம்ப ரேரு தான். புரியுதா? எல்லாரும் ஒரு காலத்துல கஷ்டப்பட்டா ஒரு காலத்துல நல்லா தான் இருப்பாங்க.
ம்.
அதனால அதைத்தான் நான் அதிகமாக சொல்லிட்டே வரேன்.
ம். ம்.
ஆமா, இந்த அமைப்பு இருக்கா பட்டுட்டியா, அடுத்து நீ வந்தே தீரும், அது உங்களுக்கு வீண் போகாது.
நிச்சயமா அண்ணாச்சி.
உங்க முயற்சியை கைவிடாதீங்க.
அருமை அண்ணாச்சி. இப்ப சுக்கிரன் கேது இருக்கவங்க பெரும் பணத்துக்கு ஆசைப்படக்கூடாதுல்ல அண்ணாச்சி.
ஆமாம், அவங்க என்னன்னா சின்ன சின்ன வருமானமா 4-5 வகையை வச்சுக்கோ.
நான் போய் ஒரு 1 லட்ச ரூபா ஒரு இடத்துல போட்டு, இல்ல 10 லட்ச ரூபாய் போட்டேன், என் சேமிப்பெல்லாம் கொண்டு போய் போட்டுட்டேன், எனக்கு அது வரவே இல்லைன்னு கேட்கறவங்க எத்தனை பேர் இருக்காங்க.
இல்லை, நான் என்னுடைய வாடிக்கையாளருக்கு, என்னை நம்பி வரக்கூடிய பிள்ளைங்களுக்கு நான் சொல்றதெல்லாம் என்னன்னா, இந்த பாருங்க, சுக்கிரன் குரு இந்த கிரகங்கள் யாருக்கெல்லாம் அஃபெக்ட் ஆயிருக்கோ அவங்களுக்கெல்லாம் சிக்கனமா வாழ கற்றுக்கோங்க. ஒன்று, ரெண்டு விதமான வருமானம் வச்சுக்கோங்க, சேமிப்பு வச்சுக்கோங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிட்டே வருவேன்.
ம்.
சிலருக்கு சேமிப்பு வந்து குயிக்காக சேரும், இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேரும், ஆனால் ஸ்டெடியாக இருக்கும்.
ம். ம்.
அதனால அந்த சேமிப்பை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்மளும் வந்து நிலைமையை அனுசரித்து நம்ம வாழ்க்கையை கொண்டு போகணும்.
ம்.
அப்பதான் வெற்றிக்கு வரும்.
ம். ம்.
நம்ம நிலைமை பிறகு நம்ம இப்படி போகணுங்கிறதும் தெரியணும்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஆமா, ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் நல்லது.
ம். ம். அண்ணாச்சி, தொடர்ச்சியா அந்த சுக்கிரன் கேது வயதான காலத்தில், ஏன்னா எல்லாத்துக்கும் அதான் ஆசை, இளமையில கூட கஷ்டப்படலாம், வயசான காலத்துல கஷ்டப்பட முடியாது. சுக்கிரன் கேது வயதான காலத்தில் எப்படி இம்பாக்ட் பண்ணணும்?
சார், வயதான காலத்துல இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார், இந்த பக்திங்க மார்க்கத்துல நல்ல ஈடுபாடு வந்துடும் சார்.
போயிருவாங்க, அந்த லைனுக்கு போயிருவாங்க. ம்.
ஆமா, பக்தி மார்க்கம், அதாவது சார் இவங்க எப்படின்னா எதையும் போதுங்கிற எண்ணம் வந்து இந்த விரக்தி வெறுப்பெல்லாம் ஆரம்பத்திலேயே சந்திச்சிருவாங்க.
ம். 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 ம்.
தனிமையா இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு அந்த காலத்துல ஒன்றும் தெரியாது. அதை எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை அந்த ஞானம் கொடுத்துரும்.
சுக்ரன் கேது கொடுத்துரும்.
ஆமா. இவங்களுக்கு ஏன் சார் பின் வாழ்க்கை பற்றி கவலையே இல்லை சார்.
ம்.
ஆரம்ப காலம் மட்டும்தான் சார் கவனம் இவங்களுக்கு. அங்கே sukran kethu inaivu இருக்கு, சிறு குழந்தையில இருக்கும்னு ஒரு வார்த்தை கேட்டு ஞாபகம் இருக்கா இல்லையா?
ம். ம்.
ஆரம்ப பள்ளிக்கூடத்துல நாங்கள் 10 படிக்கும்போதே 2-3 பள்ளிக்கூடம் மாத்துறது.
ம்.
சிலர்லாம் பாருங்க 10த்துக்குள்ள 4 பள்ளிக்கூடம் மாத்திட்டேன், 2-3 ஊரை மாத்திட்டேன்னா மாத்திக்கோங்க.
ம். கிறிஸ்டின் ஸ்கூல்ல படிச்சவங்களும் இதுல இருப்பாங்கல்ல.
ஆமா, முஸ்லீம் கிறிஸ்டின் ஸ்கூல்ல படிச்சவங்க ஊர் மாத்தி படித்தேன், இடம் மாத்தி படித்தேன், மாறி மாறி படிக்கிறது. அந்த சர்டிஃபிகேட்ல 5-6 சீல் இருக்கும், இந்த சீல் அந்த சீல் இருக்கும். அதெல்லாம் இவங்களுக்கு நல்லது.
ம். ம்.
ஆரம்பத்தில் வந்து சொல்லுவாங்க, அதெல்லாம் அது வந்து நல்லது. 4 வயசு குழந்தைய கொண்டு வருவாங்க, சுக்கிரனுக்கு எது இருக்கும், ரெண்டாம் பாவத்துலையும் பாவி இருக்கும். ரெண்டாம் பாவம் கேட்டீங்கன்னா ஸ்பீச் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கா, வந்துடும், பயப்படாதீங்க, கொஞ்சம் தாமதமாக.
ம். ம். ம்.
அது இப்படித்தான் அதை நீங்கள் சொல்லிக்கிட்டே வரணும்.
ம்.
அந்த சுக்கிரன் கேது.
இப்ப இந்த சுக்ரன் கேது இருக்கவங்க காதல் திருமணம் இல்ல காதலை நோக்கி போலாமா?
இல்லை சார், அது போலாமாங்கிறதுக்கு மற்ற அமைப்புகள் இருக்கு.
ம்.
அது சிலருக்கு வரும் போகும், வந்து போகும், அவ்வளோ.
ம். நிச்சயமா அண்ணாச்சி.
ஆமாம்.
நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்றேன்.